டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் தினம் அச்சப்படும் கோழைக்கு கட்சி எதற்கு.
போடு பாட்டுல ஒரு சின்ன சேஞ்ச் வச்சு யார சொல்றீங்க அப்படியே?
அவங்க பாட்டை அவங்களுக்கே சொல்றேன், நான் சொல்லல, மத்தவங்க சொல்லியிருக்காங்க.
ஐயா Edappadi ஐயாக்கு வாழ்த்துக்கள். இந்த பாட்டை அவருக்கு டெடிகேட் பண்ணுங்க.
Edappadi யா?
அவருக்கு பாடலையா?
இந்த பாட்டுக்கும் Edappadi க்கும் என்னங்க சம்பந்தம்?
சம்மந்தம் இல்லையா? நீங்க அவருக்கு பாடலையா?
நான் என்ன சொன்னேன், எம்ஜிஆர் பாட்டு நல்ல பாட்டு, அதனால வந்து ஒரு வைபோட ஆரம்பிக்கலாமேன்னு சொன்னேன்.
சாரி, நான் Edappadi க்கு நினைச்சிட்டேன். ஓ, இது அவர் பாட்டா? எம்ஜிஆர் பாட்டா? அது அதுவே தெரியாது. இந்த மூக்கு பொடி போட்டா எம்ஜிஆர்
இப்படி போடுவாங்க.
ஸ்டைலா? அந்த ஸ்டைலா? Okay right. எம்ஜிஆருக்கு வாழ்த்துக்கள் இந்த பாட்டை கொடுத்ததுக்கு. உங்க கட்சிக்காரங்க அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
என்ன பண்றாங்க?
Edappadi யின் கூதல்கள் அப்படின்ட்டு இன்னைக்கு ஒரு டாபிக் உள்ள போறோம்.
அவர் வந்து நேற்றுக்கு வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்காரு.
அறிக்கையா?
அறிக்கை இல்லைங்க,
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
ட்விட்டர்ல வந்து ஒரு அறிக்கை வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி ஒன்று விட்டுருக்காரு.
ஊர் சரியில்லை, உலகம் சரியில்லை, நாடு சரியில்லை, நாங்க எல்லாம் வந்து நல்லா இருந்தோம், இப்படி வந்து எங்களை கஷ்டப்படுத்துறீங்க, அடுத்து நாங்க வந்து வேலை பார்க்கணுமே அப்படிங்கிற மாதிரி
ம் அவர் வந்து நீட்டை பத்தி பேசியிருக்காரு. நீட்ல வந்து யாருங்க போய் கையெழுத்து போட்டிருக்கா?
இவங்க தான் admk காரங்க தான் கையெழுத்து போட்டிருக்காங்க.
ஆமா, அந்த அம்மா வந்து உடம்பு சரியில்லாம பெட்ல அட்மிட் ஆன உடனே அடுத்த ஃபிளைட்லயே போயிட்டு அங்க அவர் பேர் என்ன, மாஃபா பாண்டியராஜனா, அப்பதானே அவர் தானே இருந்தார்.
அந்த பையன் தான் போய் கையெழுத்து போட்டு வந்தது.
அவங்க அம்மா கூட பார்க்கல அவரு. அந்த அம்மா இருக்கிற உண்மையாலுமே வந்து நீட்லாம் வர விடாம நிறுத்தி வச்சிருந்தீங்க.
டிஎம்கேல அவர் கலைஞர் இருந்தப்பையும் அடுத்து இவங்க இருந்த வரைக்கும் என்னைக்குமே நீட்டை வந்து ஒத்துக்கல.
ம்
எங்க தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் மார்க் வாங்கிட்டு அந்த மார்க்கை வச்சு நாங்க வந்து எங்களுக்குள்ள இருக்க கட்டமைப்புல நாங்க படிச்சுக்கிறோம், ஆனா எங்களுக்கு போதும் இது அப்படின்னு ஒரு முடிவுல இருந்தாங்க.
ஆமா. ம்
நம்மளுடைய கட்டமைப்பை யூஸ் பண்ணிக்கிறதுக்காக அந்த நீட்டெல்லாம் கொண்டு வராங்க. அதான் மெயினான விஷயம்.
ஆமா, இது என்ன முக்கியமா சொல்லணும்னா, நாட்டுல வந்து இந்த அளவுக்கு கட்டமைப்பு இல்லை, மருத்துவம்லாம் வந்து அந்த அளவுக்கு இல்லை, படிக்க முடியல.
கம்மி.
அவங்க வந்து இங்க வந்து சேரணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அவங்களுக்கு இல்லை இல்லையா? அதனால வந்து இப்படி ஒண்ணு பண்ணா நம்மளுக்கு வந்து ஈஸியா வந்து மெடிக்கல் சீட் கிடைச்சிருமே அப்படின்னு வந்து, அதனால அவங்களுடைய, அதாவது பாஜகவுடைய அமைச்சருங்க ஒருத்தர் தமிழ்நாடு அமைச்சர்கள் இருந்தாரு.
தமிழ்நாட்டில், இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் தலைவா மெடிக்கல் காலேஜ் அதிகம்.
யாரு?
யாரு?
மாஃபா தான்.
மாஃபா தான் கையெழுத்து போட்டது. ஆமா, அவர் தான் வந்து இந்த
அவர் தான் போயிட்டு முதல் ஃபிளைட்டை பிடிச்சி போயிட்டு டெல்லியில சார் நாங்க போடுறோம் சார்னு சொல்லி போட்டு வந்துட்டாரு.
நீட்டுக்கு கையெழுத்து போட்டதே நீங்க தான்.
நீங்க தான்.
அதை விட்டுட்டு இங்க வந்துட்டு நீட்டை வந்து கொண்டு வந்தது நீங்க அப்படி இப்படின்னு இருக்கிறவர்களை பூரா
சரி, அவரு போட்ட மாதிரியே இன்னொருத்தர் வந்து போட்டிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, சிஏஏ சிறுபான்மையினர் இருக்காங்களா முஸ்லீம்கள், அவங்களுக்கு எதிராக வந்து சிஏஏ கொண்டு வந்த பாஜக அரசுடைய திட்டத்துக்கு வந்து எங்கிருந்து Edappadi மட்டும் இல்ல, எல்லாருமே எல்லா எம்பிசியும் போயிட்டு நீங்க வந்து ஓட் போடுங்க,
சிறு தலைவா தலைவா இவங்க ஆதரவு கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு பஞ்சாயத்துன்னு வரப்ப என்ன பண்ணுவாங்க, தொட்டியில பூரா நல்லா கலகலன்னு தொட்டியில கலகலன்னு ஆட்டி விட்டு குழந்தைய எத்தி விடுற மாதிரி பண்ணுவாங்க.
நாங்க இல்லையே அப்படின்றாங்களா?
அதெல்லாம் ஆனா மக்களும் வந்து இதெல்லாம் நம்புவாங்க பாருங்க, ஜாலியா எடுத்துக்குவாங்க. ஓ, துண்ணூறு வச்சுட்டு இப்படி சுத்தினாலே எல்லாரும் யதார்த்தமா பேசுறாங்க.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விவசாயிகளின் பாதுகாவலர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து Edappadi அண்ணனுக்கு வந்து பாராட்டு விழலாம்.
இந்த போர்வை பத்தி பாதுகாத்தாரா?
தெரியல எனக்கு எதுக்கு, அப்பவே நம்ம இதை பத்தி பேசியிருந்தோம்.
என்ன கொசுவலை போட்டாரா? கொசுவலை போட்டாரா?
ஆமா, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, விவசாய சட்ட திருத்தம் இருக்குல்ல, இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல, டிராக்டர் வேணா அவரே ஓட்டி வந்து வீடியோ எடுத்து வச்சிருவாரு, இப்படிதான் ஓட்டாரு.
என்ன பாதுகாத்தாரு விவசாயி அவரு? டிராக்டர் வாங்கி கொடுத்தாரா? நெல் பயிருடன் அப்படின்னு, நெல் பயிருடன் விவசாயி.
அந்த மாதிரி இவர் தான் வந்து இந்த விவசாய சட்ட திருத்த மசோதாக்கு போயிட்டு மறுபடியும் வந்து ஆதரவு கொடுத்துட்டு இதுல என்ன தப்பு இருக்கு, இதுல தப்பு இருந்தா நீங்க சொல்லுங்க அப்படின்னு வந்து சட்டசபையில வேற வீரவசம்லாம் பேசினாரு.
எப்படிதான் படத்துல வர அரசியல்வாதிகள் மாதிரி இருக்காங்கன்னே தெரியல தலைவா. வந்து
பேசிட்டு இந்த வேலைலாம் வேற யார்ட்டையும் வச்சுக்கிங்க அப்படின்றாரு.
கெட்டதையும் செஞ்சுக்கிறாங்க, நல்லவே மாதிரி நாடகத்தை போட்டுக்கிறாங்க.
அது போன ஆட்சி காலத்துல, அதாவது Edappadi அண்ணன் ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா பொள்ளாச்சியில வந்து பாலியல் குற்றச்சாட்டுல வந்து பல பேர் வந்து கைதானாங்க இல்லையா? அந்த குற்றவாளிகளை வந்து ரொம்ப காலமா வந்து சட்டத்துக்கு வந்து தெரியாம பாதுகாத்ததே யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
சிபிஐ Edappadi ஐயாவா?
நான் சொல்லல.
சிபிஐக்கு அதை மாற்றி அங்க வந்து மேலிடத்துல வந்து இவங்களே போய் லாக் ஆகிக்கிட்டாங்க. அவ்வளோ வீடியோஸ் இருக்கு. சிபிஐ வந்து அந்த கேஸை வந்து பெருசா நடத்த மாட்டேங்குது, பொள்ளாச்சி விஷய கேஸை. இன்னைக்கு வரைக்கும் வந்து இவங்க இந்த பொள்ளாச்சி விஷயத்துல ஏடிஎம்கே பண்ண தப்புகள் வெளியே வரல. மாட்டின பூரா ஏடிஎம்கே நிர்வாகி தான்.
ஆமா
அதுல சும்மா பாலியல் குற்றம்லாம் இவங்களுக்கு வந்து ஈஸியான விஷயம் தான்.
ஆமா, Edappadi அண்ணன் காலத்துல பலது படிச்சோமே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீடியோல.
பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு எப்படிதான் வந்து காலைல துண்ணூரை வச்சுட்டு வந்து உட்காந்து பேசுறாங்கிறது.
யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு கையில வந்து ஸ்டாப்லாம் கட்டிட்டு போனார்ல, அந்த பையனே பாத்தீங்கன்னா இல்ல இல்ல நான் வந்து சும்மா அந்த பொண்ணை மிரட்டுறதுக்காக தான் வந்து யாரோ பேசுற மாதிரி வந்து சார்னு சொன்னலாம் ஒப்புதல் கொடுத்துருக்கான். சார் வந்து அதை பிடிச்சிக்கிட்டு யார் அந்த சார்லாம் கேட்டுட்டு இருந்தாரு.
எதிர்கட்சியா இருக்கும் போது ஆளுங்கட்சியை வந்து தாக்குறது வந்து நான் சாதாரண அரசியல் தான். ஆனா இவங்க கொஞ்சம் ரொம்ப லோக்கலா இறங்குறாங்களோன்னு எனக்கு தோணுது. ஜாலியா
அதாவது ஹைட்ரோ கார்பனுக்குலாம் இவர் தான் வந்து எல்லாமே அலோவ் பண்ணி விட்டுட்டு
தலைவா எல்லாத்துக்கும் இவங்க தான் தலைவா கையெழுத்து போட்டது, கையெழுத்து போட்டாங்க, எல்லாத்துக்கும் ஆதரவு தெரிவிச்சாங்க, ஓட் பண்ணுவாங்க.
சைலண்டா
அம்மா இறந்ததுக்கு அப்புறம் பாஜகவுக்கு முழுமையான சப்போர்ட்டுகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப வந்துட்டு இப்ப கூட சொல்லுங்க, இப்பயாவது மேடையில வந்து சொல்றாரு Edappadi, பாஜக எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது, இந்த ஆட்சி நாங்க வந்து பாஜக கூட கூட்டணி கிடையாதுன்னு சொல்றாரா? எலெக்ஷன் வரப்ப பாருங்க, எலெக்ஷன் வரப்ப பாருங்க.
பாருங்க
இல்லைங்க பிஜேபிக்கு வந்து நம்ம சப்போர்ட், தமிழ்நாடுக்காரங்க சப்போர்ட் கிடையாது, பிஜேபி கூட நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு நேரடியா சொல்றாரா? நான் பாருங்க, எல்லாம் மிரட்டிக்கிட்டு இருக்காங்க.
எப்படிங்க சொல்ல முடியும்? பல கேஸ் இருக்கும் இல்லையா, வெளிப்படையா சொல்ல முடியுமா?
கொடநாடு கிடநாடெல்லாம் வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க தலைவனை.
ஆமா, இது வந்து மேட்டர் இந்த லிஸ்ட்ல இதுவரை விட்டோமே. உங்களுடைய தலைவின்னு சொல்லக்கூடிய அவங்கள இருந்தாங்கல்ல அந்த லேண்டு கொடநாட்டிலேயே வந்து கொலை கொலைலாம் நடந்துச்சு. இவருக்கு ஆட்சி காலத்துல நடந்தது. இவர் என்ன பண்ணிட்டு இருந்தார் அப்போ?
கொலை சும்மா சாதாரண கொலையெல்லாம் விஷயமா? நீங்க என்ன ஏ
ஆமா ஆமா, இவர் தான் வந்து தூத்துக்குடியில வந்து 13 பேர் சொல்லிட்டு ஏங்க நாங்களும் உங்களை மாதிரி டிவியை பார்த்தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரு. அப்படி ஒரு முதல்வர், வேற லெவல்.
டிவி நல்ல முதல்வர் அவர் இல்ல,
போட்ட ட்விட்டை பார்த்தா எனக்கு இதெல்லாம் ஞாபகம் வருதுங்க.
IT wing கோளாரா இருக்காங்க. காலையில எந்திரிச்சிட்டு ஏதாவது ஒரு ஃபன் பண்ணுவோம் அப்படின்னு.
இல்ல யார் எழுதி கொடுத்தாலும் அப்படியே அவர் வந்து ட்வீட் பண்றாரு, அதெல்லாம் திரும்பி படிச்சு பார்க்க மாட்டாரா? இதுக்கெல்லாம் நம்ம வந்து போடுறோமே, நம்மள ஏதாவது கேள்வி கேட்க மாட்டாங்களா, யோசிச்சு பார்க்க மாட்டாரா?
ஏங்க இன்னைக்கு அட்டண்டன்ஸ் தாங்க முக்கியம். என்ன போட்டா என்னங்க, அறிவா போட்டா என்ன, முட்டாத்தனமா போட்டா என்ன? இன்னைக்கு வந்து நாட்டுல வந்து Edappadi ன்னு ஒரு ஆள் வந்து தினம் இருக்காருங்கிறத காமிக்கிறதுக்கு ஒரு வெறும் அட்டண்டன்ஸ் தான் தலைவா. அட்டண்டன்ஸ் போடணும்ல, ஸ்கூலுக்கு வந்தீங்களா இல்லையா, நீங்க வந்துருக்கீங்களா, சூட்டுக்கு போடுறீங்களா, Edappadi திட்டுறீங்களா, அப்படிதான்.
Edappadi நான் எங்க திட்டினேன்?
அவர் திட்டலையா?
திட்டலைங்க, அவர் இதெல்லாம் பண்ணியிருக்காருன்னு சொல்லி நான் சொன்னேன்.
அவர் குழந்தை மாதிரிங்க. எல்லாம் அந்த அம்மா போனதுக்கு அப்புறம் என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாம் அநியாயம் பண்ணிட்டாங்க. அம்மா இருந்த வரைக்கும் ஓரளவுக்காவது நாகரீகமா இருந்தது. என்ன தேடிக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல எல்லாம் கரெக்டா ஃபுல்லா நடிச்சுக்கிட்டு நான் பார்த்தேன்.
நினைச்சிட்டீங்களா?
1ஆம் தேதி ஃபுல்லாக இருக்கும்.
தினத்தந்தி பேப்பர் விடுங்க. அங்க பாருங்க,
ஏ என்னையா ஏன் எடுத்து வைக்கிற? ரைட், ஓகே.
அந்த மாதிரிதான். தண்ணீர் கேன் தட்டுப்பாட்டால்
இந்த மாதிரி அண்ணன் வந்து ரோடுகளை பல இடங்கள்ல போட்டு உலகத்துல எந்த முதலமைச்சரும் செய்யாத அளவுக்கு ரோடு மினிஸ்டரா இருந்து முதலமைச்சரா இருந்ததுக்கு அப்புறம் ரோடு மினிஸ்டர் பிடபிள்யூ என்னமோ பண்ணி பல வாழ்க்கையில பல முன்னேற்றங்கள் அடைஞ்சிருக்காரு.
சென்னை டு
அண்ணன் வந்து நாட்டு மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காரு.
ட்விட்டர்ல எப்படி பேசுறாருன்னா, இன்னொருத்தர் வந்து மேடை போட்டு இன்னொருத்தர் வந்து கிளி கிளின்னு கிழிச்சாரு.
யாரு
இன்னைக்கு காலையில அவர் வந்து மறுபடியும் திருப்பி கிழிச்சு விட்டாரு.
என்ன
யாரு வேணா தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இருக்கார்ல,
அது என்ன அண்ணாமலைன்னு சொல்லுங்க, அது என்ன தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சாருன்னு சொல்லுங்க.
அது இல்லையா அவர் போஸ்டிங். சரி ஓகே,
ஏங்க அதெல்லாம் அவ்வளோ, அதுக்காண்டி அவ்வளோ மோசம் தான். அண்ணாமலை சார்னு சொல்லுங்க.
சரி ஓகே. சரி, அண்ணாமலை சார் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து அண்ணன் பிடிஆர் அண்ணன் இருக்கார் இல்லையா, அவருடைய மகன்கள் வந்து எங்க படிக்கிறாங்க அப்படின்னு வந்து நேற்று கேள்வி எழுப்புறாரு.
எங்க படிச்சா உனக்கு என்ன அப்படின்னு சொல்லதான்.
அவங்க வந்து மூணு மொழி கொள்கை படிக்கிறாங்களா அப்படின்லாம் கேட்டதுக்கு இவர் வந்து டீசெண்டா இன்னைக்கு வந்து, யோ என் பையன், எனக்கு 2 பையன், ஒருத்தன் பேர் வந்து எங்க அப்பா பேர் வச்சிருக்கான் பழனி வேலுன்னு.
திரும்ப எவனாவது கேள்வி கேட்டா நீ என்ன கொள்கை படிச்சேன்னு கேட்டா என்ன பண்ணுவாங்க? நீ ஏன் ரெண்டு மொழி கொள்கை தான் படிச்ச வந்த?
ஆமாங்க, அவர் வந்து கேட்டாரு, நான் வந்து அவனுங்களாம் வந்து 2 மொழி கொள்கை தான் படிக்கிறானுங்க எங்க படிச்சாலும்.
தலைவா தலைவா மும்மொழி கொள்கையில படிக்கிறவங்க இந்த பழைய இதெல்லாம் எடுத்து போடுறாங்க தலைவா. வெளி மாநிலங்கள்ல மும்மொழி கொள்கையை ஒத்துக்கிட்ட ஸ்டேட்ல போறாங்க, ஹிந்தியில பூரா ஃபெயில் ஆயிருக்காங்க, பப்ளிக்ல ஃபெயில் ஆயிருக்காங்க.
அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, 3 லாங்குவேஜ் சொல்லிட்டு ஹிந்தி மட்டும் தான் படிக்கிறானுங்க. மற்ற லாங்குவேஜ்லாம் என்னன்னா டிராயிங்லாம் வந்து லாங்குவேஜா வந்து இது பண்றாங்க.
எனக்கு
அது எப்பங்க லாங்குவேஜ்ல சிந்திச்சு, அது வந்து ஒரு ஸ்கில் இல்லையா?
தலைவா எனக்கு இப்போ இதுல ரெண்டு டவுட் தலைவா. இவங்க வந்து அவங்களுடைய ஐடியாலஜியை விதைக்கிறதுக்காண்டி ஹிந்தியை உள்ள கொண்டு வராங்களா, இல்ல இருக்கிறவன பூரா ஃபெயில் ஆக்கி முட்டா பயில ஆக்கணுங்கிறதுக்காண்டி நாட்டை வந்து இது பண்ணணுங்கிறதுக்காண்டி மாநிலங்களை இது பண்றதுக்காண்டி பண்றாங்க? ரெண்டு தான் டவுட். ஒண்ணு முட்டா பயில ஆக்குறாங்களா, இல்ல முட்டாளாவே ஆக்கணுமா?
எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த பார்லிமெண்ட்ல பார்த்தோன்னா சவுத் சைட்ல இருந்து யார் வராங்க அவங்க மட்டும் தான் கேள்வி எழுப்புறாங்க.
ம்
அப்புறமா அந்த பக்கம் வந்து ஈஸ்ட் சைட்ல வேற யாருமே வந்து கேள்வியே எழுப்புறது இல்ல.
இல்ல அவங்க
எல்லாரும் வந்து மோடி வாழ்கன்னு புகழ் மட்டும் தான் பாடிட்டு இருக்காங்க. இவனுங்க மட்டும் ஏன் வந்து கேள்வி கேட்கறானுங்க?
தமிழ்நாட்டுல இருக்கிற
கேள்வி கேட்கறது எப்படி அப்படின்னு பார்த்தா இவங்க நல்லா படிக்கிறாங்க, இவங்க எஜுகேஷன்ஸ்ல கை வைக்கலாம்டா அப்படின்னு வந்து கை வச்சிருக்காங்க.
அறிவு இருந்தா படிப்பு இருந்தா எவனும் புடிங்க முடியாதுடா. அது என்ன படம், அது என்ன அசுரனா?
அசுரன்ல நல்லா இருந்தனா பிடுங்கி பாடுங்க, காசு இருந்தனா திருடுவானுங்க.
படிப்பு மட்டும் எடுத்துக்க முடியாதியா? அவங்களே இப்போ வர பிள்ளைங்க குட்டிஸ் எல்லாம் கஷ்டப்பட்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ் இங்கிலீஷை படிக்க வச்சு புரிய வைக்கிறதுக்குள்ளேயே தமிழ் பேசுறாங்க, அந்த பேச்சு பேசுறாங்க, வாசிக்க சொன்னா தப்தி.
அதுக்கு தான் வந்து பீட்டர் வந்து தெளிவா சொல்லிட்டாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க வந்து ஒரு தனி மனிதரை வந்து சொல்றீங்க, அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. ஒரு இனமா நீங்க நம்ம வந்து சொசைட்டியா நீங்க பாருங்க. மெஜாரிட்டியா வந்து நம்மளுக்கு வந்து இப்போ வந்து படிக்கணும்னா தாராளமா படிக்கலாம். ஏன் சென்னையில கூட தான் ஹிந்தி பிரச்சார சபா இருக்கு, இன்னொரு சபா வந்து திருச்சியில வச்சிருக்கீங்க.
ஐயா இங்க ஐயா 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 அதெல்லாம் கிடையாது.
தமிழ்நாட்டுல எங்க வேணாலும் நீங்களே வந்து கத்துக் கொடுக்குறீங்க, நாங்க ஏதாவது தடுக்கிறோமா?
தமிழ்நாட்டுல எவனா ஹிந்தி படிக்க வேணாம்னு சொன்னாங்களா? இனி ஹிந்திக்கார ஒரு ஹிந்தி ஜியை வந்து எவனும் வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டாங்களா? ஹிந்தி கிளாஸ் எவனும் எடுக்காம இருக்காங்களா?
எடுக்காம இருக்காங்களா?
வேணுங்கிறமே அவன் படிப்பான். என்னைய நீ இதை படிக்க சொல்லாத, உனக்கு அதுல என்ன உரிமை இருக்கு? ஏன் இஷ்டம், என் ஸ்டேட்டு, நான் என்ன வேணா படிக்க சொல்லுவேன். நீ வந்து இதை வந்து உள்ள வந்து திணிக்காத, படிக்காதேன்னு எவனையுமே நம்ம சொல்ல கிடையாது.
ஆமா,
இஷ்டம் இருக்கிறவன் படிக்க போறான், நாத்துக்கு வேலைக்கு போறவன் படிச்சுட்டு போய்க்குவேன், உன் வேலையை பாரு, அவ்வளவுதான் இதோடைய ஒன்லைன்.
இங்க அரசு பள்ளியே தமிழ் வேணாம், தமிழுக்கு பதில் வந்து லாங்குவேஜா வந்து நான் ஹிந்தி எடுக்கிறேன்னு சொன்னா தாராளமா எடுத்துக்கோ அப்படின்றாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா உயிரோட இருக்க தமிழ் மொழிக்கு வந்து இங்க இருந்து டாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு அந்த அதுக்கு வர வேண்டிய காசு வந்து தரமாட்டேங்கிறாங்க. இதுக்கு பதிலா அழிஞ்சு போன ஒரு மொழி சமஸ்கிருதம் எழுத்து வடிவில இல்லவே இல்லை.
இது
ஓகேவா? யாரும் அதை வந்து எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்க ஹிந்தியில கூட பேசுறாங்க. சமஸ்கிருதம் யாராவது வந்து பேசி பார்த்திருக்கீங்களா?
சமஸ்கிருதம்னா எனக்கு என்னன்னே தெரியாது.
சமஸ்கிருதத்துல எனக்கு தெரிஞ்சு வந்து என் அதுக்கு
சமஸ்கிருதம்னா என்ன? முதல்ல கான்வெகேஷன் ரூம்னா என்னங்க? முதல்ல சொல், சமஸ்கிருதம்னா என்ன? அதெல்லாம் என்னன்னே தெரியாது. அது என்ன, அது எங்க இருக்கு அந்த லாங்குவேஜ்?
அந்த லாங்குவேஜை வளர்க்கணும் அப்படின்னு அது வந்து அவ கிட்ட இருக்கு.
ஓ ஏங்க இது வந்து என்னங்க, இது தெரியாது, இது தேவையே படாதுங்க. நான் என்ன,
அவ வந்து அவளோட பெரியவா இருக்காங்க இல்லையா, சாமி கிட்ட பேசுறதுக்கு அந்த மொழியில தான் பேசுவாங்க.
நான் ஏன்டா சுடுகாட்டுக்கு போக போறேன், நான் ஏன்டா சாமி கிட்ட பேச போறேன்? மேனேஜரே காலைல அந்த கேள்வி கேட்கறாங்க, அவங்கள்ட்ட பேசி தப்பிச்சு வர்றதுக்கு.
எங்க ஊர்ல வந்து நாங்க முருகனையே வந்து தமிழ்ல பாடி தான் ஏன் வழிபடுறோம், எங்களுக்கு எதுக்கு சமஸ்கிருதம்ன்றாங்க. அழிஞ்சு போன மொழியை வளர்க்கறதுக்கு வந்து அதுக்கு வந்து காசு கொடுக்குறாங்களாம்.
தமிழ்ல கையெழுத்து போடாம இப்ப தமிழே வரமாட்டேங்குது. ரொம்ப நாளா இங்கிலீஷ்ல கையெழுத்து போட்டு இங்கிலீஷ்க்கு போய்கிட்டு இருக்கோம்.
யோ, நீ வந்து சம்பளம் கை நாட்டு வச்சு தானே வாங்குற மாசம் மாசம்.
ரைட், படிப்பு என்னுடைய படிப்பு பத்தி பேசாதீங்க. இருந்தாலும் நான் வந்து சொல்றேன், தமிழ் வந்து எங்களுக்கு போதும்டா அப்படின்னு முடிங்க. எனக்கு மும்மொழி கிம்மொழி 4-5 எபிசோட எரிச்சலா வருது. இதுல அண்ணாமலை வேற Seeman கிட்ட அண்ணா ஃபைட் பண்ணுங்கண்ணா, எது நானே விஜயலட்சுமி பிரச்சனையில இப்பதான்டா போய்கிட்டு இருக்கேன்,
என் வீட்டுல நான் வந்து தினம் செருப்படி வாங்கிட்டு இருக்கேன், அங்கேயே ஃபைட் பண்ண முடியல.
தெரியுது, நீ மூடு.
ஏன்னா ஃபைட் பண்ண என்ன தமிழ்நாட்டுக்காண்டி போராடுங்கன்னு அந்த ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டாங்கல்ல, அண்ணாமலையும் Seeman உம். போற போக்கல ஃபைட் பண்ணுங்க அண்ணே அப்படின்னு.
இணைஞ்சிட்டாங்களா?
நான் ஃபைட் பண்றேன் இருக்கட்டும், நீ ஃபைட் பண்ணு, நேற்று பண்ணியே ஒரு ஊழ வேலை அது ரொம்ப மோசம், நியூஸ் பூரா நீ தான் இருக்க போ அப்படின்னு ஒரு திருமண நிகழ்வுல அண்ணனை வந்து புலிக்கொடி போத்திய கார்ல வந்து அண்ணனை thank you தம்பி.
அந்த
மற்ற நேரம்லாம் வந்து ரொம்ப அப்படியே வீராப்பா பேசுவாரு. அந்த காருக்குள்ள இருந்து ஓகே பேமெண்ட் ரிசீவ்டு.
பேடிஎம் பண்ணு.
ஓகே, இது கூடுதல் என்ன விஷயம்னா, அந்த Seeman வீட்டில் வந்து வெளியில வந்து நோட்டீஸ் வந்து கிழிச்சாங்கல்ல, ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணாங்களா, அவங்க வந்து இன்னைக்கு வந்து நிபந்தனை ஜாமீன்ல வந்து வெளில வந்திருக்காங்களாம்.
பாவம் பேப்பர் கிழிச்சதுக்கெல்லாம் நீங்க வந்து இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா என்ன பண்றது?
ஜனம் வந்து போய்
பாவம் Seeman என்ன தப்பு பண்ணாரு? பாலியல் குற்றத்துல மாட்டினாரு, கரு கலைச்சாரு, அந்த அம்மாவை ஏத்துக்கல, அந்த அம்மாவை வந்து வாங்கி கொடுத்தாரு, எல்லாமே பண்ணிட்டு இப்ப அந்த அம்மாவை அழுக வச்சுட்டு இருக்காரு.
நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தோன்னா அடுத்து சாட்டை என்ன வந்து சாட்டையை சொல்லிட்டு இதுக்காக ஒரு வீடியோ போடுவார் போல.
அடிச்சு விட்டுருவோம் அப்ப போட்டாருனான்ற மாதிரி போயிடணும். அவர் கிடக்குறாரு.
ஓகே, இவ்வளோ பெரிய கூதல்கள் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கும்போது சைலண்டா வந்து ஒரு அணில் வந்து இப்படி ஜம்ப் பண்ணி ஓடி இருக்கு. என்னன்னு பார்த்தோன்னா, ஆமா, அவர் வந்து இன்னைக்கு வந்து திடீர்னு புதுசாக ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்காரு.
ஜம்ப் பண்ணி ஓடினாரா? என்ன அறிக்கை விட்டுருக்காரு?
ஏன்னா வந்து மொழி வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம், நீங்க வந்து இப்பெல்லாம் வந்து கொச்சை பண்ணக்கூடாது, எங்களுக்கு வந்து பெரியார் வந்து எங்களுடைய வந்து என்ன தலைவர் வந்து கொள்கை தலைவர், அவரை வந்து நீங்க வந்து இப்படி பண்ணிடக்கூடாது அப்படிலாம் ட்வீட் போட்டிருக்காரு.
பண்ணக்கூடாது, கொள்கை தலைவர் போடுவார்ல, அவருக்கு என்ன வேலை இருக்கிற இல்ல.
ஸோ அவருடைய இருப்பை வந்து அவரும் காமிச்சிக்கிறாராம் இவ்வளோ நாள் இல்லாம.
அட்டண்டன்ஸ் போட்டியா? போட்டேன். நேத்து என்ன பண்ண, இப்ப வந்து தமிழ்நாடு பூரா போராட்டம் வெடிக்க போதான், நியாயத்துக்காண்டி போராடுங்க. அது என்ன நியாயம் அப்படின்னா, காலையில ஏதாவது பஞ்சாயத்து வரும், அந்த பஞ்சாயத்தை வச்சு அந்த ஊர்ல போராடுங்கன்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலே சொல்லியிருக்காரு. ஏதாவது எதுக்காக போராடுறோம் அப்படின்னா நம்மளுடைய நல்ல விஷயங்களுக்காண்டி போராடுங்க பாய்ஸ் அப்படின்னு சொல்லி போராட்டத்தை தூண்டி விட்டுருக்காரு. போய் வந்து நீங்க வந்து புரட்சி போராட்டம் பண்ணுங்க, தாவேக்கான என்னங்கிறத காட்டுங்கன்னு சொல்லி இருக்க அப்புறம் தூண்டி விட்டு அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேங்கிறாங்க, அப்பாட்ட தகராறு பண்றாங்க. எயித்து படிக்கிற பசங்கள்லாம் வந்து போராட்டத்துக்கு போகணும்னா வீட்டை சொல்லிட்டு தான் போக முடியும். அப்பா நான் மாநாடு போறேன்ப்பானா, டேய் படிடா பரமா படி, விஜய் அண்ணாவெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
போய் படிடா. ஓகே, இவங்களாம் இப்படி போயிட்டு இருக்கும்போது லிஸ்ட்லேயே இல்லாத இன்னும் 2-3 பேர் வந்து பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்க.
தலைவா இது வரப்போறாரா விஜய்? இன்னும் போராட்ட களத்துக்குலாம் வந்து நிக்க போறாரா?
பாப்போம் எப்படி கேரவன் மேல இருந்துட்டே வந்து தலைவோ அப்படின்னு வரா.
8 நிமிஷம் ப்ரிப்பரேஷன் முடிக்கணும். போற வழியில அவ கையை கொடுக்குறோம், வாழ்த்துக்கள் சொல்றோம், காரை நிப்படி ஏதாவது பொம்பளை பிள்ளை சாக்லேட் வாங்குறோம், அண்ணா லவ் you அப்படின்னு அதை போட்டு போயிட்டே இருக்கும்.
அப்படி கொடுத்துட்டு போயிடுவாரா? சரி, இதே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கும் போது இன்னும் 2 பேர் லிஸ்ட்லேயே இல்லாதவங்க வந்து பிரஸ் மீட்லாம் கொடுத்துருக்காங்க. அதுல இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன். அவர் வந்து வைத்தியலிங்கத்தை பார்த்துட்டு வந்துட்டு வந்து மும்மொழி கொள்கையை பற்றி அவர் வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. இது வேணுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே வந்து வாக்கு கேளுங்க.
ஏய் ஷூட்டிங் நிப்பாட்டியா, இவங்களை பத்திலாம் பேசாத, வேணாம், அந்த டாபிக்கே வேணாங்க, விடுங்க. என்ன ஏங்க அவருக்கு என்ன கட்சினே தெரியல, யார் அவரு, என்னை விடுங்க.
ஏங்க அவர் பேசியிருக்காருங்க, அவர் வந்து எதுக்கு பேசினாருனே தெரியல.
நீங்க அவரையே
அதிமுகவை மீட்டெடுக்கும் கட்சி அமமுக.
அதிமுக யார் அவங்க மீட் எடுக்க போறாங்களா?
ஆமா,
அப்ப Edappadi என்ன பண்ணுவாரு? ஐயோ அதை நான் மறந்துட்டேன்டா.
ஏன் Edappadi க்கு சின்ன இருக்குமா இல்லையானே தெரியலங்க.
அதெல்லாம் வாங்கிடுவாங்க. என்ன ஓபிஎஸ்ஐ சேர்த்துக்க மாட்டோம், கட்சி என்னுடையது, அமமுகவா அவங்க வந்து இவங்க மீட்டெல்லாம் எடுக்க மாட்டாங்க.
வாங்கிடுவாங்க.
ஓபிஎஸ் அவங்க பூரா வெளியே கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதிமுக வழக்கம் போலதான் வந்து ஃப்ளோட்டிங் போட்டு தான்.
சரி, இந்த சுங்கச்சாவடியில வந்து ஏதோ அடிச்சுக்கிட்டாங்க, என்ன மேட்ரு?
ஆமா, வத்தலகுண்டு, திண்டுக்கல் வத்தலகுண்டு சைடு நினைக்கிறேன், நம்ம ஊர் சைடு தான் அது.
அதனால தான் உங்ககிட்ட கேட்கறேன். திண்டுக்கல்
ஹைவேல வந்து அவங்க ஊருக்கு அவங்க அப்பப்போ வண்டி எடுத்துட்டு வரணும், பல வேலைகள் இருக்கும். இல்ல ஏதாவது இல்ல இல்ல தலைவா, சும்மா அப்படி கார்ல போயிட்டு வர்றது.
என்கிட்டயே நீ காசு கேப்பியாடா, நான் உள்ளூர்காரன்டா அப்படின்றாங்களா?
அவங்களுடைய கோரிக்கை என்னன்னா, ஹைவேவை முழுமையா முடிக்காம எப்படி சுங்கச்சாவடி நடத்தலாம்? டேய் படிங்கடா, ஒரு 70 கிலோமீட்டருக்கு ஏதாவது போட்டானா அது போட தாண்டா செய்வாங்க. அவன் கேட்கறது நியாயம் இருக்குல்ல. அவன் அடிச்சு நொறுக்குனே அது தப்பு, வன்முறை செய்யக்கூடாது, அடிக்கக்கூடாது, நொறுக்கக்கூடாது. ஆனா வந்து இவங்க வந்துட்டு ஆமா அடிச்சு விட்டாங்க, சரி ஆனது ஆயிப்போச்சு, மன்னிப்பு கேட்டு வழக்கம் போல சரிடா தெரியாம அடிச்சிட்டோம்டா அப்படின்ட்டு அவங்க மதுரைகள்லாம் டோல்கேட் தான் போட்டாங்க.
ஊர்க்கார பாசமா? ரைட் ரைட். மதுரை பக்கம்லாம் வர சொல்லுங்க, பார்த்துருவோம்.
இல்ல அப்ப கூட வளைச்சு போட்டிருக்காங்க, வெளியவே போக முடியல.
ஏன்
இல்ல உடச்சிட்டாங்க. வந்து இவன் கேட்கற, ஆனா அவன் கேட்கற கோரிக்கை கரெக்ட் தானே. நீ வந்து முழுமையா ரோடு போட்டு முடிச்சுட்டு நீ வந்து இந்த மாதிரி டோல்கேட் போட்டேன்னா ஒரு நியாயம் இருக்கு. நாங்க என்ன அப்படிங்கிறதை மக்கள் வந்து கொஞ்சம் வன்முறையா டோல்கேட் எல்லாம் உடச்சிட்டாங்க.
கேட்பாங்களா? அவங்களுக்கு என்ன பாஷை மொழியில தெரியுமோ அந்த மொழியில அவங்க வந்து காமிச்சிருக்காங்க.
கொஞ்சம் அப்படிதான் ஊர் சைடு இருப்பாங்க, அப்படிதான் இருப்பாங்க. அந்த சைடு ஏற்கனவே கொஞ்சம் முடிங்க தலைவா,
சரி இருக்கட்டும், இப்போ நம்மளும் வந்து ஷோ முடிச்சுட்டு போவோம். வீடியோ பார்த்தாங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஷேர் பண்ணுங்க, மறக்காம வாய்ஸ் ஆஃப் Floridiansக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அட்டா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.